வணக்கம். பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டமான ஆற்றலை நம்பி இங்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வரவேற்பு. இன்று நாம் பேசப்போகும் விஷயம் சாதாரணமானது அல்ல. இது உங்கள் வங்கிக் கணக்கை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு சூட்சுமம். பலரும் இதை அதிர்ஷ்டம் என்று சொல்கிறார்கள். ஆனால் கோடீஸ்வரர்கள் இதை காஸ்மிக் ஆர்டர் என்று அழைக்கிறார்கள். நண்பர்களே, ஒரு கேள்வியுடன் ஆரம்பிக்கிறேன். ஏன் சிலர் மட்டும் குறைந்த உழைப்பில் அதிக பணத்தை ஈர்க்கிறார்கள், ஆனால் பலர் இரவு பகலாக உழைத்தும் கடனில் தவிக்கிறார்கள்? கடவுள் பாரபட்சம் பார்க்கிறாரா, அல்லது பிரபஞ்சம் சிலருக்கு மட்டும் வாரி வழங்குகிறதா? இல்லை, நிச்சயமில்லை. வித்தியாசம் என்னவென்றால், அந்த சிலருக்கு பிரபஞ்சத்திடம் எப்படி கேட்பது என்ற மொழி தெரிந்திருக்கிறது. ஆம், பிரபஞ்சத்திற்கு என்று ஒரு மொழி இருக்கிறது. நாம் பேசும் தமிழ் அல்லது ஆங்கிலம் அதற்கு புரியாது. அதற்கு புரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அதுதான் அதிர்வலைகள், வைப்ரேஷன்ஸ். இந்த வீடியோவில் அந்த ரகசிய மொழியை தான் நான் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன். நீங்கள் தயாரா? இன்றைய நிகழ்ச்சியை நாம் மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். பணம் பற்றிய உங்கள் பழைய நம்பிக்கைகளை உடைப்பது, சரியான முறையில் காஸ்மிக் ஆர்டர் போடுவது எப்படி, இறுதியாக அந்த பணத்தை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த தியான பயிற்சி. உங்களை சுற்றியுள்ள கவனச்சிதறல்களை ஒதுக்கி வையுங்கள். இது உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இடையிலான உரையாடல். முதல்ல ஒரு உண்மையை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். நம்மில் பலருக்கு பணத்தை பற்றி தவறான அபிப்பிராயம் இருக்கிறது. பணம் மரத்தில் காய்க்காது, பணம் சம்பாதிக்க கஷ்டப்படணும், பணக்காரர்கள் ஏமாற்றுக்காரர்கள், இப்படி சொல்லி சொல்லியே நம் ஆழ்மனதில் ஒரு வேலியை போட்டு வைத்திருக்கிறோம். நன்றாக கவனியுங்கள். பிரபஞ்சத்தை பொறுத்தவரை பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல. அது ஒரு ஆற்றல், அதாவது எனர்ஜி. மின்சாரம் போல, காற்று போல, அதுவும் ஒரு சக்தி. மின்சாரம் நல்லவரா கெட்டவரான்னு பார்க்காது. ஸ்விட்ச் போட்டா விளக்கு எரியும், கையை வச்சா ஷாக் அடிக்கும். அதுதான் விதி. பணமும் அப்படித்தான். நீங்க சரியான அதிர்வலையில் ஃப்ரீக்வன்சி இருந்தால் அது உங்களை நோக்கி வரும். தவறான அதிர்வலையில் இருந்தால் எவ்வளவு ஓடினாலும் அது விலகிச் செல்லும். கோடீஸ்வரர்கள் செய்யும் முதல் விஷயம் இதுதான். அவர்கள் பணத்தை வெறுப்பதில்லை, பயப்படுவதில்லை. அவர்கள் பணத்தை ஒரு நண்பனாக பார்க்கிறார்கள். இப்போது ஒரு சின்ன பயிற்சி. உங்கள் கண்களை மூடி பணம் என்ற வார்த்தையை நினைக்கும் போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று பாருங்கள். கவலையா, பயமா, அல்லது மகிழ்ச்சியா? கவலை வந்தால் நீங்கள் தட்டுப்பாடு, அதாவது ஸ்கார்சிட்டி மைண்ட் செட் என்ற அதிர்வெண்ணில் இருக்கிறீர்கள். பிரபஞ்சம் தட்டுப்பாட்டை தான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். இதை மாற்றுவதுதான் இன்றைய நம் முதல் படி. காஸ்மிக் ஆர்டர் முறை படி 1, தெளிவான கோரிக்கை. சரி, இப்போது விஷயத்துக்கு வருவோம். காஸ்மிக் ஆர்டர் அப்படின்னால் என்ன? இதை எளிமையா புரிந்து கொள்ள ஒரு பெரிய ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது ஒரு ஹோட்டலை நினைச்சு கொள்ளுங்கள். நீங்கள் ஹோட்டலுக்கு சென்று சர்வர்கிட்ட எனக்கு சாப்பாடு வேண்டும் என்று மொட்டையாக கேட்டால் அவர் என்ன கொண்டு வருவார்? அவருக்கு பிடித்ததை எடுத்து வருவார், அல்லது ஒண்ணுமே கொண்டு வர மாட்டார். ஆனால் எனக்கு 2 இட்லி, ஒரு வடை, சூடான சாம்பார் வேண்டும் என்று தெளிவாக கேட்டால் அது அப்படியே உங்கள் மேசைக்கு வரும். பிரபஞ்சமும் அப்படித்தான். பலர் செய்யும் தவறு இதுதான். கடவுளே எனக்கு நிறைய பணம் கொடு என்று கேட்கிறார்கள். நிறைய என்றால் எவ்வளவு? 10 ரூபாயா? 10 கோடியா? துல்லியமாக இருங்கள். Be specific. இப்போது ஒரு நோட்டு பேனாவை எடுங்கள் அல்லது மனதில் நினையுங்கள். உங்களுக்கு தேவையான தொகையை துல்லியமாக எழுதுங்கள். உதாரணத்திற்கு, எனக்கு 5 லட்சம் ரூபாய் வேண்டும். அடுத்தது, அது எப்போது வேண்டும்?
வரும் டிசம்பர் 31க்குள் வேண்டும். மூன்றாவது, அது எதுக்காக வேண்டும்? என் வீட்டு கடனை அடைக்கிறதுக்காக. இப்படி தெளிவாக கேட்கும்போதுதான் பிரபஞ்சம் அதை ஒரு ஆர்டராக எடுத்துக்கொள்கிறது. இதுதான் முதல் விதி. தெளிவற்ற கோரிக்கைக்கு தெளிவற்ற பதில்தான் கிடைக்கும். காஸ்மிக் ஆர்டர் முறை படி 2, காட்சிப்படுத்துதல். ஆர்டர் போட்டாச்சு, அடுத்து என்ன? காத்திருப்பதா? இல்ல. இங்குதான் ஈர்ப்பு விதி, Law of Attraction வேலை செய்கிறது. நீங்கள் கேட்ட விஷயம் ஏற்கனவே நடந்துவிட்டது அப்படின்னு நம்ப வேண்டும். இதை ஃபீல் it reel என்று சொல்வார்கள். நண்பர்களே, இது வெறும் கனவு காண்பது அல்ல. கனவு காண்பது வேறு, காட்சிப்படுத்துவது விழித்தென்பித்தல் வேறு. உதாரணத்திற்கு உங்களுக்கு அந்த 5 லட்சம் கிடைத்துவிட்டது அப்படின்னு வைத்துக் கொள்வோம். அந்த காட்சியை உங்கள் மனக்கண்ணில் ஓடவிடுங்கள். வங்கியிலிருந்து மெசேஜ் வருகிறது. உங்கள் கணக்குக்கு 50,000 ரூபாய் கிரெடிட் செய்யப்பட்டது. அந்த மெசேஜை பார்க்கிறீர்கள். உங்கள் கைகள் நடுங்குகின்றன, ஆனந்த கண்ணீர் வருகிறது. இந்த உணர்ச்சி எமோஷன் இருக்கிறதே, இதுதான் பிரபஞ்சத்திற்கான சிக்னல். உங்கள் எண்ணம் தாட் என்பது ராக்கெட் என்றால் உங்கள் உணர்ச்சி எமோஷன் தான் அதற்கு எரிபொருள். எரிபொருள் இல்லாமல் ராக்கெட் பறக்காது. தினமும் காலையில் எழுந்தவுடனும் இரவில் தூங்கும் முன்பும் இந்த காட்சியை 5 நிமிடம் ஓடவிடுங்கள். இதுதான் கோடீஸ்வரர்களின் சூப்பர் பவர். காஸ்மிக் ஆர்டர் முறை படி 3, விடுவித்தல், லெட்டிங் கோ. இது மிகவும் முக்கியமான பகுதி. ஆர்டர் போட்டாச்சு, உணர்ந்தாச்சு. அடுத்து அதை மறந்து விடுங்கள். பாஸ். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். அதை மறந்துவிட வேண்டும் அல்லது விடுவித்துவிட வேண்டும். மீண்டும் ஹோட்டல் உதாரணத்தை பார்ப்போம். நீங்கள் ஆர்டர் செய்த பிறகு ஒவ்வொரு 2 நிமிடத்திற்கும் சமையலறைக்குச் சென்று சாப்பாடு ரெடியா, எப்போ வரும், வருமா வராதா என்று கேட்டுக்கொண்டே இருந்தால் சமையல்காரர் என்ன செய்வார்? கடுப்பாகி விடுவார். நீங்கள் ஆர்டர் செய்த பிறகு அமைதியாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் உணவு வரும் என்று. அந்த நம்பிக்கை, ட்ரஸ்ட் வேண்டும். ஐயோ பணம் வரலையே, இன்னும் வரலையே என்று கவலைப்பட்டால் நீங்கள் சந்தேகம் என்ற விதையை விதைக்கிறீர்கள். சந்தேகம் இருந்தால் ஆர்டர் கேன்சல் ஆகிவிடும். நான் கேட்டுட்டேன், பிரபஞ்சம் பார்த்துக்கும், அது வரும்போது வரட்டும் என்ற மனநிலைக்குப் பெயர்தான் டிட்டாச்மெண்ட். எப்போது நீங்கள் முடிவை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறீர்களோ அப்போதுதான் அது உங்களை தேடி வரும் வேகம் அதிகரிக்கும். இப்போது நாம் அனைவரும் இணைந்து ஒரு 10 நிமிட சிறிய மனப்பயிற்சியை செய்யப் போகிறோம். இதுதான் காஸ்மிக் ஆர்டர் போடும் நேரம். தயவு செய்து உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். ஆழமாக மூச்சை உள்ளே இழுங்கள், மெதுவாக வெளியே விடுங்கள். இப்போது உங்களைச் சுற்றி ஒரு பிரகாசமான தங்க நிற ஒளி, கோல்டன் லைட் இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். இதுதான் பிரபஞ்சத்தின் அபரிமிதமான ஆற்றல். இப்போது உங்கள் மனதில் ஒரு பெரிய காசோலையை செக் நினையுங்கள். அதில் உங்கள் பெயர் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. பே டு உங்கள் பெயர். அதன் கீழே உங்களுக்கு தேவையான அந்த தொகையை எழுதுங்கள். அந்த எண்களை தெளிவாக பாருங்கள். இப்போது அந்த காசோலையை பிரபஞ்சம் உங்களிடம் நீட்டுகிறது. அதை நீங்கள் வாங்கிக் கொள்கிறீர்கள். வாங்கிய அந்த நொடி உங்களுக்குள் ஏற்படும் அந்த மகிழ்ச்சியை உணருங்கள்.
நன்றி, நன்றி பிரபஞ்சமே என்று மனதிற்குள் சொல்லுங்கள். இப்போது நீங்கள் அந்த காசோலையை வங்கியில் செலுத்துகிறீர்கள். பணம் உங்கள் கணக்கில் வந்துவிட்டது. அந்த பணத்தை வைத்து நீங்கள் ஆசைப்பட்டதை செய்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தினரின் மகிழ்ச்சியான முகத்தை பாருங்கள். இந்த உணர்வை அப்படியே உங்கள் இதயத்தில் பதிவு செய்யுங்கள். இது நடந்துவிட்டது. இது உண்மை. மீண்டும் ஒருமுறை ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்கள். மெதுவாக கண்களை திறக்கலாம். மிகவும் அற்புதம். இப்போது நீங்கள் உணர்ந்த அந்த அமைதிதான் நம்பிக்கை. இறுதியாக ஒரு விஷயம். காஸ்மிக் ஆர்டர் போட்டோம், இனி சும்மா உட்கார்ந்திருக்கலாம் என்று நினைக்காதீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு பல ரூபங்களில வாய்ப்புகளை அனுப்பும். ஒரு புதிய ஐடியாவாக வரலாம், ஒரு நண்பரின் ஃபோன் காலாக ஃபோன் கால் வரலாம், அல்லது ஒரு விளம்பரமாக வரலாம். அந்த வாய்ப்புகள் வரும்போது தயங்காமல் செயல்படுங்கள். இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன் மிகவும் முக்கியம். இன்றிலிருந்து அடுத்த 21 நாட்களுக்கு தினமும் காலை எழுந்ததும் நான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம், பிரபஞ்சம் எனக்கானதை வழங்கிக் கொண்டே இருக்கிறது என்று சொல்லுங்கள். உங்கள் காஸ்மிக் ஆர்டர் விரைவில் டெலிவரி ஆகப் போகிறது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.